உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் DKV ராஜா. இந்த காணொளியில் கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா காசிமைந்தர் அவர்கள் சிறப்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையானது, வெள்ளி விழா கண்ட கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் வருடந்தோறும் கல்வி திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி திருவிழா வரும் ஜூலை மாதம் நடைபெற உள்ள நிலையில், சென்ற ஆண்டு அதாவது 2024-25ஆம் ஆண்டுக்கான கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 80% மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்ற தமிழகம் முழுவதும் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கும் விழா எதிர்வரும் ஜூலை மாதம் கோவையில் நடைபெற உள்ளது. அதற்கான விண்ணப்ப படிவங்களும் வெளியிடப்பட்டுள்ளது. பெறப்படும் விண்ணப்பங்களில் அதிக மதிப்பெண்கள் பெறும் முதல் 150 பேர் மட்டும் பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் எனவும், தனியார் பள்ளிகளில் படித்த மாணவ மாணவியர்கள் தயவு செய்து விண்ணப்பிக்க வேண்டாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே தமிழகம் முழுவதும் உள்ள தகுதி வாய்ந்த தேவேந்திரகுல மாணவ மாணவியர் மட்டும் பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை தபாலிலோ நேரிலோ வாட்ஸ்அப்பிலோ அல்லது மின்னஞ்சல் மூலமாக அனுப்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளார் நிறுவனர் ஐயா காசிமேந்தர் அவர்கள். கல்வி திருவிழாவில் தகுதியுள்ள மாணவ மாணவிகள் பங்கு பெற்று பரிசு பெறுவதற்கான விளம்பரம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதனுடன் மாதிரி விண்ணப்ப படிவமும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விளம்பரத்தை நமது உறவுகள் அனைவரும் பகிர்ந்து அனைவருக்கும் சென்றடையுமாறு உதவி செய்ய நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது. விண்ணப்பம் பெற கடைசி தேதி 15/6/2025. இந்த விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய முகவரி: தேவேந்திர இலக்கிய மன்றம், Olympus bus stop, Ramanathapuram, Kovai 45. Phone number 0422 23 14 14 3, அதாவது 04222 2314143. வாட்ஸ்அப் எண் 94 89 72 45 98. மீண்டும் ஒரு முறை 94 89 72 45 98. இமெயில் முகவரி info@thilmandram.com. மீண்டும் ஒரு முறை இமெயில் முகவரி info@thilmandram.com. இது சம்பந்தமான காணொளிகளை காண யூடியூப் சேனல் ஒன்றும் உள்ளது. தேவேந்திர இலக்கிய மன்றம் என்று யூடியூப் சேனலிலும் இந்த விண்ணப்ப படிவத்தை பார்க்கலாம். பின்குறிப்பு: தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மட்டுமே இயங்கி வரும் திருமண மன்றத்தின் www.thilmandram.com என்ற வெப்சைட்டில் பதிவு செய்து அனைவரும் பயன்பெறுமாறு கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் மரியாதைக்குரிய காசிமேந்தர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். அவரை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 93 66 61 97 52. இந்த காணொளியை நம் உறவுகளுக்கு பகிர்ந்து பயனடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தில் இடம்பெறக்கூடிய முக்கியமானவை: மாணவர் பெயர், வகுப்பு, அதாவது 10ஆம் வகுப்பா அல்லது 12ஆம் வகுப்பா, அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளி, பள்ளியின் பெயர் மற்றும் ஊர், பெற்ற மதிப்பெண்கள், அதனுடைய சத வீதம், தந்தையார் பெயர், தொழில், மாத வருமானம், வாட்ஸ்அப் எண், தாய் பெயர், தொழில், மாத வருமானம், அதாவது தாய் அவர்களுடைய தொழில் மற்றும் மாத வருமானம், வாட்ஸ்அப் எண். தந்தைக்கும் தாய்க்கும் தனித்தனியாக விவரங்களை தெரிவிக்க வேண்டும். மாணவர் அல்லது தாய் வங்கி கணக்கில் உள்ள பெயர் தனித்தனி எழுத்துகளில் இடம்பெற வேண்டும். மாணவரின் அஞ்சல் முகவரி முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டும். மாணவருக்கென தனி அலைபேசி இருந்தால் அவருடைய அலைபேசி எண்ணும் அதில் குறிப்பிட வேண்டும். தேதி, இடம், குறிப்பாக இணைக்க வேண்டிய ஆவணங்கள், பாஸ்போர்ட் சைஸ் அளவு போட்டோ, சாதி சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் பட்டியல், வங்கி கணக்கு புத்தகத்தின் முன் பக்கம், மாணவரின் கையொப்பம் ஆகியவை முக்கியமாக இடம்பெற வேண்டும். குறிப்பாக விண்ணப்பத்தை தெளிவாக எழுதி ஒரு முறை மட்டுமே ஒரு நபர் அனுப்ப வேண்டும் என்பது முக்கியமானதாகும். நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொலியில்.